கோவை முல்லை தற்காப்பு கலை மற்றும் பயிற்சி கழகத்தை சேர்ந்த கோகுல் கிருஷ்ணா தமிழ் பாரம்பரிய கலைகளான சிலம்பம், வாள், மான் கொம்பு வீச்சு கலைகளை தொடர்ந்து 11 மணி நேரம் செய்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். கோவை சின்னவேடம்பட்டி மற்றும் சேரன் மாநகர் பகுதியில் உள்ள முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் 5 வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலைகளான சிலம்பம், அடிமுறை, வேல்கம்பு, வாள்வீச்சு, வளரி மான்கொம்பு, சுருள் வாள், வாள்வீச்சு போன்ற பயிற்சிகள் பாரம்பரியம் மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் பலர் பல்வேறு உலக சாதனைகளை செய்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எஸ்எல் கோகுல் கிருஷ்ணா. நான் மணிகாரபாளையத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃபிஃப்த்து முடிச்சு இப்போ சிக்ஸ்த்து போக போகிறேன். நான் வந்து இது எதுக்காக பண்ணியிருக்கேன்னா, இன்றைக்கி உலக அன்னையர் தினம், உலக பெற்றோர் தினம், அதனால நான் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்கு காரணம் யாருன்னா, முல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட தலைமை ஆசான் திரு பிரகாஷ் ராஜ் மாஸ்டர் அவர்கள் தான். அதனால அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். நன்றி மாஸ்டர். அதே மாதிரி என்னுடைய சின்ன ஆசானும் எனக்கு நிறையா பயிற்சியெலாம் கொடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி மாஸ்டர். அதே மாதிரி என்னோட பெற்றோர்கள், எங்கள் அப்பா, அம்மா, அக்கா எல்லாருமே வீட்டில் இருந்து நிறையா சப்போர்ட் கொடுத்ததுனால தான் இந்த இடத்துல நான் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி, என்னென்ன பண்ண?
நான் வந்து ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள் வீச்சு, வாள் வீச்சு.